வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்க இருப்பது ரயில்வே சார்ந்த சில செய்திகள். ராமேஸ்வரத்தில் மிக அதிக கனமழையும் புயல் எச்சரிக்கையும் காரணமாக ஒரு ரயில் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பல ரயில்களுடைய புறப்படும் இடங்கள் வந்து ராமநாதபுரம், உச்சிப்புளி, manamadurai போன்ற இடங்களுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திருப்பதி வண்டி மதுரையோடு நிறுத்தப்பட்டு மதுரையிலிருந்து புறப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி எட்டு பதினொன்று அன்று புறப்படக்கூடிய ராமேஸ்வரம் ஓகா வண்டி முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற ராமேஸ்வரம் நோக்கி செல்லும் அனைத்து ரயில்களுமே கிட்டத்தட்ட ஒன்று ராமநாதபுரம் அல்லது உச்சிப்புளி அல்லது வந்து manamadurai இத்தோடு நிறுத்தி வைத்து புறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த ராமேஸ்வரம் வழியில் பயணிக்கக்கூடிய யாவது ஒரு நபரும் இந்த ட்ரெயின்களுடைய விஷயங்களை க குறிப்பாக கவனிச்சுட்டு பயணத்தை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரும்பாலும் நீங்கள் மண்டபத்திலேயோ அல்லது ராமநாதபுரத்திலேயோ இறங்கி வேறு பஸ் மூலமாக தான் ராமேஸ்வரம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதில் Sethu express, Trichy Rameswaram express, Madurai Rameswaram passenger வண்டிகள் எல்லாமே இதில் அடக்கம் தான். வண்டி நம்பர் பதினேழு நானூற்றி ஏழு, பதினேழு நானூற்றி எட்டு மன்னார்குடி திருப்பதி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு பண்ருட்டியில் ஒரு ஒரு நிமிட நேரம் ஸ்டாப் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பரிட்சாத்த அடிப்படையில், அதாவது எந்த அளவுக்கு அதை மக்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு நிமிட ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. எனவே இந்த பண்ருட்டி மக்கள் வந்து இந்த வண்டியை நல்ல முறையில் பயன்படுத்தி மிக அதிகமான பயணிகளை ஏறுவதும் இறக்குவதுமாக காட்டினால் அது நிரந்தரமாக்கப்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வண்டியானது மன்னார்குடியிலிருந்து திருப்பதி செல்லும் அந்த வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டாம் தேதி முதலே இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலேயே பண்ருட்டியில் காலை எட்டு இருபத்தொம்போதுக்கு நின்று எட்டு முப்பதுக்கு அங்கிருந்து புறப்பட்டு செல்லும். அதே போல் திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முப்பதாம் தேதியிலிருந்து இது பண்ருட்டிக்கு மதியம் பதினேழு முப்பத்தி ஒன்று, அதாவது சாயங்காலம் அஞ்சு முப்பத்தொன்னுக்கு வந்து நின்று அஞ்சு முப்பத்தி ரெண்டுக்கு புறப்பட்டு செல்லும். ஸோ ஒரு நிமிட நேரம் பரீட்சார்த்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே பண்ருட்டி மக்கள் இதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்பர் மூன்று, one way special train from Chhapra to Chennai Central. அதாவது இந்த கூட்ட நெரிசலை சமாளிக்கும் பொருட்டு எப்பொழுதும் போல இந்த சப்ரா அப்படிங்கிற ஊர் பீகாரில் இருக்குது. ஸோ அந்த ஊர்லேருந்து எப்போவுமே பெருங்கூட்டம் தமிழ்நாட்டுக்கு வருவதும் தமிழ்நாட்டிலிருந்து போகிறதும் இருக்குது, உண்மைதான். அது எல்லாருமே தெரியும். நான் பல முறைகள் நம்ம நிகழ்ச்சி சொல்லியிருக்கோம். நம்பர் சைபர் ஐம்பது எண்பத்தி ஒன்று Chhapra to M G R Chennai Central one way special. இது வந்து ராத்திரி பத்து பத்து அளவுக்கு இருபத்தொன்பது நவம்பர் சனிக்கிழமை அன்று அங்கிருந்து புறப்பட்டு நான்காவது நாள் அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் சென்னை சென்ட்ரல் வந்து அடைவதாக கொடுத்துள்ளார்கள். இந்த வண்டியானது சப்ராவிலிருந்து புறப்பட்டு அப்படியே கராக்பூர், கான்பூர், ஜான்சி, போபால், இட்டார்சி, நாக்பூர், பலர்சா, வாராங்கல், விஜயவாடா, ஓங்கோல், நெல்லூர், கூடூர், சென்னை சென்ட்ரல் ஒரு ஒன் வே சிறப்பு ரயில் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.